காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் மகா காளியே போற்றி போற்றி. ஓம் பத்ரகாளியே போற்றி போற்றி. ஓம் பைரவ காளியே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை எல்லாம் உனக்கு அள்ளி கொடுக்க வேண்டும் என்று உன் தாய் காளி தேவி உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இந்த பதிவை அலட்சியம் செய்து விடாமல் முழுமையாக கேட்டுவிடு என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, உன் தாய் உனக்கு முக்கியமான செய்தியை உன்னிடத்தில் சேர்த்து விட வேண்டும் என்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். அதை உன் செவிகளில் சேர்த்து விட வேண்டும் என்பது இந்த தாயின் நோக்கம் ஆகும். என் குழந்தையே, ஏன் இதற்காகவே உன் தாய் உன்னை தேடி வந்தேன். என் குழந்தை, நல்ல வேளையாக நீ இதை கேட்கப் போகின்றாய். உன்னுடைய முயற்சியால் நீ இதை கண்ணில் பட்டாலும் கூட உன் கர்ம வினைகள் உன்னை இதை கேட்க விடாமல் செய்துவிட வேண்டும் என்று பல செய்திகளை செய்து கொண்டிருக்கின்றது. உன் கர்ம வினைகளுக்கு நீ இதை முழுமையாக கேட்டுவிடாமல் செய்துவிட வேண்டும் என்பது, அதை கேட்காமல் உன்னை அழிக்க வேண்டும் என்பது அது விதியாக இத்தகைய நாளாக இருக்கின்றது. என் குழந்தையே, இத்தனை நாளாக இதை நீ கேட்பாயா மாட்டாயா என்று உன் தாய் உனக்காக காத்திருக்கின்றேன். என் தங்கமே, எப்படியோ ஒரு வழியாக என் குழந்தை நீ இதை கேட்கப் போகின்றாய் என்ற நம்பிக்கையோடு நான் இருக்கின்றேன். என் குழந்தையே, கேட்பாயானால் இதை முழுமையாக கேட்டுவிடு என் தங்கமே. உன் நேரங்களை வீணாக்குவது இந்த தாயின் எண்ணம் கிடையாது. இல்லையே எனக்கு வேலை இல்லை என்று எதுவும் கிடையாது. என் குழந்தையே, உன்னை பார்க்கத்தான் வரவில்லை. எனக்காக என் பிள்ளைகள் காத்திருக்கும் இந்த நேரத்தில் எத்தனை பிள்ளைகள் காத்திருக்கின்றது. என் பிள்ளை நீ ஆபத்தில் நிற்கின்றாயே என்று அதை உன்னிடம் இருந்து தடுத்து நிறுத்த வேண்டும் என்று உன் தாய் உன்னை காப்பாற்ற ஓடோடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னை காக்க வந்த இந்த அன்னையின் வாக்கை அமைதியாக முழுமையாக கேட்டுவிடு என் தங்கமே. இதை முழுமையாக கேட்டால் மட்டுமே உனக்கு நிம்மதி, எனக்கு நிம்மதி. என் குழந்தையே, என் பிள்ளையே, உன் நிழலாக உன்னை பின்தொடர்ந்து கொண்டு உனக்கு எதில் எல்லாம் நஷ்டங்கள் வருமோ என்று அதையெல்லாம் கொடுத்து கொண்டு உன்னுடைய வேதனைகளை கூட்டி கூட்டி கொண்டு சிலரை பற்றி உனக்கே தெரிந்து இருக்கும் தங்கமே. மறைந்திருந்து மறைமுகமாக உன் மீது அம்பை எறிந்து கொண்டிருக்கும் பலரையும் இன்னும் நீ தெரிந்து கொள்ளவில்லையே என் குழந்தையே. அதுதான் கர்மவினை. இந்த கர்மவினை உன் கண்ணுக்கு தெரியாமல் ஒளிந்து கொண்டே உனக்காக பல வழிகளை கொடுத்து கொண்டே உன் எதிரிகளையும் துணையாக நிறுத்தி கொண்டு என்பதுதான் இங்கு வேதனையாகவே விஷயமாக இருக்கின்றது என் குழந்தையே. உன் எதிரிகள் எல்லாம் இதை சுயமாக எண்ணத்தில் சாதகமாக பயன்படுத்தி கொண்டு இந்த நேரத்தில் உனக்கு பலவிதமான வேதனைகளையும் பலவிதமான இழப்புகளையும் கொடுத்து கொண்டே இருக்கின்றார்கள். நீயும் அதை பெற்று கொண்டே இருக்கின்றாய் என் தங்கமே. அதை இந்த வேதனைகளுக்கும் இந்த சோதனைகளுக்கும் தீர வேண்டுமா தாயே என்று நீயும் என்னை ஒவ்வொரு நாளும் கேட்டுக்கொண்டே இருக்கின்றாய். ஒவ்வொரு நாளும் உன் கண்களில் கண்ணீர் விட்டு என்னிடம் அழுது கொண்டே இருக்கின்றாய். ஒரு வழியில் வந்து இன்னொரு வழியில் போய்விடுகின்றது. நான் எந்த வழியில் போனால் எனக்கு நிம்மதி கிடைக்கும் அம்மா என்று நீ கதறிக்கொண்டே இருக்கின்றாய். எல்லா வழிகளுமே அடைக்கப்பட்டே இருக்கின்றதே என்று நீ வேதனைப்பட்டு கொண்டே இருக்கின்றாய். பல நேரங்களில் உனக்கான கதவுகள் திறக்கப்பட்டிருக்கின்றது. உன் கர்ம வினைகள் உன் கண்களுக்கு அதை தெரியாமல் மறைத்து வைத்து விடுகின்றது என் தங்கமே. என்ன செய்வது பிள்ளையே, கர்ம வினை என்பது ஒவ்வொருவருக்கும் அனுபவிக்க வேண்டியது தானே இருக்கின்றது. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டுதான் இருக்கின்றது. பிரச்சனைகள் இல்லாத மனிதர்களும் இங்கு இல்லையே என் பிள்ளையே, என் தங்கமே. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் மாறிக்கொண்டே இருக்கின்றதோ தவிர அனைவருக்கும் கவலையும் பிரச்சனையும் இருந்து கொண்டேதான் இருக்கின்றது என் பிள்ளையே. என் அன்பு பிள்ளையே, வேதனைப்பட்டு கொண்டே இருக்காதே. உன் கடமைகளை நீ சரியாக செய்துவிடு பிள்ளையே. உன்னுடைய வேலைகளை எல்லாம் சரியான நேரத்தில் சரியான இடத்தில் அதை செய்து முடித்துவிடு என் தங்கமே. ஏனென்றால் உன் வேலைப்பாடுகளை அதிகமானாலும் சரி உன் மன அழுத்தத்தை உருவாக்கி கொண்டே இருக்கின்றாயே. அந்த கடந்த வேலைகளை எல்லாம் அந்தந்த நேரத்தில் செய்து முடித்து விடு என் தங்கமே. நாளை என்ற பேச்சு என்ற உன் வாயில் வரவே கூடாது. நாளை செய்து கொள்ளலாம் என்று நீ நினைத்து அதை எண்ணிவிடக் கூடாது என் தங்கமே. இதை நாளை செய்து கொள்ளலாம், இதை பிறகு செய்து விடலாம் என்று தள்ளி தள்ளி வைத்து கொண்டே இருக்காதே என் குழந்தையே. அப்படி இருந்தால் வேலை பளு அதிகமாகி உன் மன அழுத்தத்திற்கு நீ செல்ல வேண்டியதாக இருக்கும் என் தங்கமே. வேலைகள் அதிக அதிகமாக ஆக உன் மனபலமும் அதிகமாய்க்கொண்டு உன் மன அழுத்தத்தை நீயே உணரும்படி ஆகிக் கொள்ளும் என் குழந்தையே. எந்த வேலையாக இருந்தாலும் சரி, அதை முயற்சி செய்து அதை அப்பொழுதே முடித்துவிடு. இந்த தெய்வத்தை வணங்கிவிட்டு அன்றே செய்துவிடு, அப்பொழுதே செய்துவிடு என் தங்கமே. வேலையை முடித்துவிட்டு நீ நிம்மதியாக இருந்து கொள்ள வேண்டும் என் குழந்தையே. வேலையை அந்தந்த நேரத்திலேயே செய்து கொள்ள பழகிக்கொள் என் குழந்தையே. பிறகு அதுவே உனக்கு பழக்கமாக ஆய்விடும் என் குழந்தையே. அப்படி நீ செய்யாவிட்டாயானால் உனக்கு தான் சிரமமாகி போய்விடும் என் குழந்தையே. உன்னுடைய வேலை பழக்கத்தை சரி செய்துவிடு. உனது சுமைகளை அனைத்தையுமே இறக்கி வைத்து இந்த தாய் உனக்காக இருக்கின்றேன், எப்பொழுதுமே இருக்கின்றேன் என் குழந்தையே. நீ எதற்காக கவலை கொள்கின்றாய்? எல்லோரையும் தெளிவாக சொல்லியிருக்கின்றேன். பொறுமையாகவும் நிதானமாகவும் கேட்டு முழுமையாக கேட்டு செல் என் தங்கமே. என் குழந்தையே, பல விதமான பல போராட்டங்களை அனுபவித்து கொண்டிருக்கும் உனக்கு தங்கமே புதிய ஒரு பிரச்சனையை கொடுக்க வேண்டும் என்று, அதில் நீ உன்னை இழக்க வேண்டும் என்று திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த நேரங்களை அவர்களுக்காக எடுத்துக்கொண்டார்கள் என் குழந்தையே. உனக்கான திட்டத்தை அவர்கள் தீட்டிக் கொண்டே இருக்கின்றார்கள். இது இல்லை என்றாலும் இன்னொன்று என்று உனக்கான அழிவு திட்டத்தை அவர்கள் தீட்டிக் கொண்டே இருக்கின்றார்கள் என் குழந்தையே. கட்டுப்பாட்டை இழந்த ஒரு வாகனத்தை உனக்கு மிக பெரிய இழப்பு வரப்போகின்றது. அப்படி ஒரு செய்வினையை செய்து விட்டார்கள். ஆபத்தை கொடுக்க காத்திருக்கும் கவனமாக உனக்கு இருந்து கொள் என் குழந்தையே. ஆபத்தை கொடுத்து கொண்டிருக்கும் அவர்களிடமிருந்து உனக்கு கவனம் தேவை. எந்த இடமாக இருந்தாலும் சரி, எந்த இடத்தில் நீ சென்று கொண்டிருந்தாலும் சரி, எங்கு உட்கார்ந்து இருந்தாலும் சரி, என்ன வேலை செய்து கொண்டிருந்தாலும் சரி, நீ உட்கார்ந்து இருந்தாலும் கூட சரி, உன்னுடைய எண்ணங்கள் எங்கோதான் இருக்கின்றதோ தவிர நீ செய்கின்ற வேலையிலேயோ இல்லை நீ வெளியே நடந்து சென்றிருக்கும் போதிலேயோ அந்த பாதையில் கவனமாக செல்ல வேண்டும் என்ற கவனத்திலேயோ இருப்பது கிடையாது என் குழந்தையே. அதை அவர்களுக்கு அதிகமாக்கி கொண்டு வாகனத்தில் உனக்கு ஆபத்தை வர வேண்டும் என்று உனக்கு சித்தரிக்கப்பட்டு இருக்கின்றது பிள்ளையே. என் பிள்ளையே, நீ புத்திசாலியான பிள்ளை என்பது இந்த தாய்க்கு நன்றாக தெரியும் என் குழந்தையே. அதனாலேயே உனக்கு உனக்கு வரப்போகின்ற அனைத்தையும் உனக்கு முன்னர் அறிந்து உன்னிடம் வந்து சேர்த்து விடுகின்றேன். உனக்காக இதையெல்லாம் கொண்டு வந்து உன்னிடம் கூறிவிடுகின்றேன். அனைத்தையும் யோசித்து ஜாக்கிரதையாக செயல்படுவாய் என்ற நல்ல நோக்கத்திலேயே உனக்காக உன் தாய் இப்பொழுது இதை கொண்டு வந்து சேர்த்திருக்கின்றேன். சற்று கவனமாக இருந்து கொள் என் குழந்தையே. வருவதிலிருந்து விலகி என் பிள்ளை நீ காப்பாற்றி விடுவேன் என் தங்கமே.
அன்னை நான் இருக்கின்றேன் என் பிள்ளையே. உனக்கு எல்லாம் ஜெயமாகவே இருக்கும் என் குழந்தையே. உனக்கு வரப்போகின்ற ஆபத்திலிருந்து உன்னை நிச்சயம் காப்பாற்றுவேன் என் குழந்தையே. இப்பொழுது வரப்போகின்ற ஆபத்தும் வந்த வழியிலேயே சென்று விடுமோ தவிர உன்னை சற்றும் பாதிக்க விடமாட்டேன் என் குழந்தையே. அவர்கள் செய்து கொண்டே இருக்கட்டும், நான் உன்னை பாதுகாத்து கொண்டே இருப்பேன் என் தங்கமே. சற்று நீ கஷ்டங்கள் பட்டாலும் கூட எதுவும் உன்னை பாதித்து விடவே மாட்டேன் என் குழந்தையே. கவலைகள் கொள்ளாமல் உன் வாழ்க்கையை எதிர்நோக்கி செல் என் தங்கமே. நான் உன்னோடு உனக்கு துணையாக இருப்பேன் என்ற நம்பிக்கையில் உன் வாழ்க்கையை எதிர்கொள் என் குழந்தையே. நான் இருக்கின்றேன், அனைத்தையும் நான் பார்த்து கொள்கின்றேன் என் குழந்தை. இந்த கர்ம வினைகள் அனைத்தையும் எதிர்த்து இந்த பதிவை முழுமையாக கேட்டுவிட்டாலே முதல் வெற்றி அடைந்து விடுவாய் என் குழந்தையே. உன் தாய் உனக்கான செய்திகளை எடுத்து வந்து விடுகின்றேன், நீ இதை கேட்டுவிட வேண்டும் என்று எண்ணத்திலேயே என் தங்கமே. நீ நிச்சயம் ஜெயிப்பாய் என்று இந்த தாய்க்கு நன்றாக தெரியும் என் குழந்தையே. அதற்காகவே என் பிள்ளையை காப்பாற்ற வேண்டும் எண்ணத்தில் உன் தாய் உன்னிடம் இதை கொண்டு வந்து சேர்த்தேன் என் குழந்தையே. எல்லா விஷயங்களுக்கும் ஜெயம் உனதே என் தங்கமே, வெற்றி உனதே என் தங்கமே, இந்த வாழ்க்கையும் உனதே என் குழந்தையே. வெற்றியும் நிச்சயம் உனக்கே கிடைக்கும் என் குழந்தையே. எதிலும் தயங்காமல் தைரியத்தோடு இரு என் தங்கமே. அந்த தைரியத்தை கொடுக்கும் உன் அன்னை நான் உன்னோடு என்றும் உன்னோடு உனக்கு துணையாக இருப்பேன் என் குழந்தையே. என்னை நம்பி இரு என் குழந்தையே. உனக்கான நம்பிக்கையும் தைரியத்தையும் ஆசீர்வாதையும் அன்பையும் அனைத்தையும் உன் தாய் உனக்கு கொடுக்கின்றேன். நீ தைரியமாக உன் வாழ்க்கையில் அடுத்த அடியை எடுத்து வைத்து சிறப்பான முறையில் செல்ல வேண்டும் என்பது இந்த தாயின் எண்ணம் என் தங்கமே. மேலும் மேலும் நீ வளர்ந்து நல்ல இடத்திற்கு செல்ல வேண்டும். எல்லோரும் உன்னை பார்த்து ஆச்சரியப்படும் இடத்தில்தான் நீ இருக்க வேண்டும் என்பது இந்த தாயின் எண்ணம் என் குழந்தையே. அவர்கள் செய்வதை அனைத்தையுமே முற்றிலும் முறித்து தருகின்றேன். இந்த தாயின் கடமை அது. உனக்கான செயலை நான் பார்த்து கொள்கின்றேன். நீ அடுத்த வேலைகளை தொடங்கு என் குழந்தையே. நான் உன்னோடு தான் இருக்கின்றேன். கவலை கொள்ளாதே. ஜெயம் நமதே. ஓம் காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் மகா காளியே போற்றி போற்றி. ஓம் பத்ரகாளியே போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.